சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். கடந்த இரு தினங்களாக தமிழக மக்களை பெரிதும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ள சம்பவம் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட மரண ஓலங்கள். கள்ளச்சாராயத்தால் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் 40க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளார்கள். அவர்கள் இறந்து அவர்களை விட்டு தவிக்கும் அனைத்து குடும்பத்திற்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் தமிழகத்தில் நடக்காத வண்ணம் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்ணியமிகு காவல்துறை, உளவுத்துறை மூலமாக உடனடியாக முன்கூட்டியே இது போன்ற சம்பவங்களை துரிதமாக செயல்பட வேண்டும். கடந்த சில வருடங்களாகவே போதைப் பொருட்கள், கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே திருப்பூர் போன்ற பல மாவட்டங்களில் கந்துவட்டி மற்றும் மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனங்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கந்துவட்டி கும்பல்களினுடைய அராஜகங்கள் திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் அதிகரித்துள்ளது. மைக்ரோ ஃபினான்ஸ் பெயரில், கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக குண்டர்கள், ரவுடிகள் ஏழை எளிய மக்களை மிரட்டி தற்கொலைக்கு தூண்டி வருகிறார்கள். நிறைய சம்பவங்கள், கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள், கொலை, கொள்ளை, அதே போன்று கந்துவட்டி கும்பல்களினுடைய ஆதிக்கம், அதே போன்று இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனங்கள் தெரு தெருவாக கடனை கூவி கொடுத்து ஒவ்வொரு மகளிரையும் 10 முதல் 20 லோன்கள் வரை சுய மகளிர் குழு என்ற பெயரில் கொடுக்க வைத்து மக்களை பெரிய அளவில் கடனாளிகளாக்கி கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு இறப்புகளையும் அல்லது தற்கொலைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாநகராட்சிகள் சந்தித்து கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் தலையிட்டு இது போன்ற செய்திகளை அரசுக்கும் காவல்துறைக்கும் தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அதிகாரிகள் துரிதமாக செயல்பட வேண்டும். அதே போன்று காவல்துறையில் உள்ள, உளவுத்துறையில் உள்ள அதிகாரிகளுக்கு வந்து மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். பல இடங்களில் வந்து மக்கள் வந்து இதுக்கு சில நேரங்களில் வந்து மக்கள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சட்டவிரோதத்தை ஆதரிக்கக்கூடிய சில நபர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சட்டவிரோதமானவர்களை கைது செய்யும் போது அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது போன்ற அரசுக்கு எதிராக அல்லது ஆதரவாக எந்த ஒரு அரசு ஆளும் போதும், இது வந்து திமுக அதிமுக இல்லை, யார் ஆண்டாலும் இதற்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தெளிவாக இதற்காக வந்து ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க. பல அரசியல் கட்சிகள், எதிர்க்கட்சிகள் தெளிவாக எதிர்க்கட்சியினுடைய வேலைகள் செய்து வருகிறார்கள். காரணம், மக்களுக்கு வந்து விரோதமாக அல்லது மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை சுட்டிக்காட்ட முடியும். ஆளுங்கட்சிகள் எந்த நேரத்திலும் சுட்டிக்காட்ட முடியாது. அந்த சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் மிகவும் அருமையாக அதனை சுட்டிக்காட்டி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்த செய்யக்கூடிய அளவில் அரசை அழுத்தம் கொடுத்துள்ளார். அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடுமையான நடவடிக்கைகளை காவல்துறை மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அனைத்து மாவட்டங்களிலும் நடவடிக்கை எடுக்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறோம். இது போன்ற இறப்புகள் என்பது அதே போன்று சட்டவிரோதமாக இதை இந்த அளவுக்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறக்கக்கூடிய அளவில் வந்து நடைபெற்றிருக்கு என்றால் இது வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் உளவுத்துறை மூலமாக தெரியாமல் இருந்திருக்காது. என்ன காரணம்? அல்லது வந்து சில சமூக விரோதிகள் வந்து காவல்துறைக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ மிரட்டல்கள் கூட விடுத்தார்களா என்பது கூட தெரியாது. பல நிகழ்வுகள் அப்படி நடக்குது. இப்போ எல்லா கட்சிகளும் மாதிரி காவல்துறையை கண்டித்தோ இல்லை அரசை கண்டித்தோ அவர்களை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வேலையை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒருபோதும் செய்யாது. அறிவுபூர்வமாக, சட்டபூர்வமாக பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய அனைத்து அரசு வந்து எந்தெந்த விதத்தில் மக்களுக்கு வந்து ஒரு உதவி செய்ய முடியும் என்பதை வந்து பல நேரங்களில் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் எடுத்துரைத்து வருகிறோம். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் போன்ற திருப்பூர் மாநகரில் தற்போது கந்துவட்டி கும்பல்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக ஏழை எளிய மக்களை வாட்டி வந்து சாதாரணமாக காவல் நிலையம் சென்றால் சில அதிகாரிகளை வைத்து நீங்க வாங்கினா கொடுத்து தானே ஆகணும்னு சொல்லி பல கந்துவட்டி கும்பல் செயல்படுவதற்கு தகவல் வருகிறது. இன்னும் சில நாட்களில் திருப்பூருடைய மாநகர காவல் ஆணையர், திருப்பூர் மாவட்ட கண்காணிப்பாளர், இன்னும் பல மாவட்டங்களில் கந்துவட்டி கும்பல்கள் மற்றும் மைக்ரோ பினான்ஸ் சட்டவிரோத குண்டர்களால் மக்கள் பாதிக்கப்படுவதை கொள்ளோம். ஏற்கனவே தமிழகத்தினுடைய முதல்வர், தலைமைச் செயலாளர், முதன்மை செயலாளர் மற்றும் செயலாளர், காவல்துறை சார்பில் பல கடிதங்கள் உள்ளோம். பாதிக்கப்பட்டதுக்கு பின்பு எங்கள் துரிதமான நடவடிக்கையும் அல்லது இழப்பீடும் வழங்க வைத்து இனி வரும் காலங்களில் முன்கூட்டியே எங்களை போன்ற தலைவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை எடுத்து மக்களுக்கு பாதிப்பான கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள், கந்துவட்டி கும்பல்கள், இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனங்கள் சட்டவிரோத குண்டர்களை அனுப்பி, ரவுடிகளை அனுப்பி டிப்டாப்பாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிப்டாப்பாக இருப்பாங்க. ஆனால் மக்களை வந்து தற்கொலைக்கு தூண்டக்கூடிய அளவில் வந்து செய்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகளுக்கு கடினமான இரும்பு கரம் கொண்டு அவர்களை அடக்கினால் ஏழை எளிய மக்கள் ஒரு 5 வருடமாக தமிழகத்தை உலகளாவிய பொருளாதாரமே பாதித்த சூழ்நிலையில் தமிழகத்தில் இன்னும் திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் தொழில்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் கடினமாக தவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சமூக விரோதிகளுடைய கந்துவட்டி கும்பல்கள், கலெக்ஷன் டீம் குண்டர்கள், அதே போன்று போதைப் பொருள் விற்கக்கூடிய சமூக விரோதிகள், கஞ்சா விற்கக்கூடிய சமூக விரோதிகள், இவர்களுடைய ஆதிக்கங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆறுதல் கொடுப்பது போன்று அவர்கள் எல்லாத்தையும் விற்பனை செய்துவிட்டு கடன் கொடுக்கக்கூடிய பணம் கூடி விற்பனை தான், அவங்க வணிக ரீதியாக தான் கடன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் செய்துவிட்டு மக்களை கொடூரமாக கொடுமைப்படுத்தி தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள் அல்லது இது போன்று கள்ளச்சாராயம் மூலியமாக குடித்துவிட்டு சாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனை கண்ணியமிக்க காவல்துறையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இரு உள்துறை செயலாளர் அவர்களும் உடனடியாக அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்று நடைபெறுவதை தடுத்து மக்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள்
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.